மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிவிட்டுருங்க, அப்படியே கூட விளக்கி பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே எழுநூறு கிலோமீட்டர் அப்பால நிலை கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு நோக்கி தான் நகரப்போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வடமேற்கு பிறகு மேற்கு நோக்கி என்றால் டெல்டா நோக்கியும் இலங்கையை நோக்கியும் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது கூட சொல்லலாம். தெளிவாக சொல்ல போனால் டெல்டா மாவட்டங்கள் நோக்கியும் நம்ம இலங்கையை நோக்கியும் இப்போ நேரடியாக வந்துக்கிட்டு இருக்குங்க. இதனால் என்ன ஆக போகுது? மழை இருக்குமா, பெய்யுமா, பெய்யாதா, பாதிப்பு ஏதாவது ஏற்படுத்துமா, ஒருவேளை கஜா போன்ற ஒரு புயலாக மாறுமா அப்படின்னு எல்லா கேள்விகளுக்கும் நான் வந்து விடை சொல்ல போகிறேன். உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் வந்து இந்த அறிக்கையில் நம்ம விடை காணலாம். வாங்க இறுதி வரைக்கும் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து விட்டது. நாளை இரவுக்குள்ள இது தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருக்குது. நாளை இரவுக்குள்ள இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வட இலங்கை கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. வட இலங்கை அப்படின்னா தெற்கு இலங்கையில் ஏதாவது ஒரு இடத்துல, இலங்கையில் ஏதாவது ஒரு இடத்துல கரை கடந்து வலு குறைந்த ஒரு சிஸ்டமாக குமரிக்கடல் அப்படி இல்லைன்னா டெல்டா நோக்கி வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வட இலங்கை வந்துச்சுன்னா அது டெல்டா நோக்கி வரும். டெல்டா நோக்கி வந்தால் அது ஒரு செயலிழந்த ஒரு பகுதி தான். அது வந்து தீவிரம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தீவிரம் அடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா குளிர்காற்று அவ்வளோ சீக்கிரமாக விடாது. குளிர்காற்று அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக நான் நேரடியாக நம்ம தமிழகத்தில் கரை கடக்க விடாது. இதனால் இலங்கை மற்றும் கரை கடக்க இலங்கையில் ஒரு சிறு புயலாக கூட கரை கடந்து வலு குறைந்த ஒரு சிஸ்டமாக ஏரிகள் மற்றும் குளங்கள் நிரம்பக்கூடிய அளவிற்கு மழை தரக்கூடிய ஒரு தாழ்வு மண்டலமாக டெல்டா நோக்கி வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. பார்க்கலாம். இது குமரிக்கடல் வழியாக போவதற்கு ஒரு வாய்ப்பு, வட இலங்கை கடந்து டெல்டா நோக்கி வருவதற்கு ஒரு மொத்தம் இரண்டு வாய்ப்பு. மத்திய இலங்கை கரை கடந்தால் அது குமரிக்கடல் வழி, வட இலங்கை கரை கடந்தால் அது வந்து டெல்டா வழி. பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் நமக்கு சிறப்பான மழை உறுதி, அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக அறிவித்ததில் மாற்றம் இல்லைங்க. அறிவித்ததில் அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்பட்டதில் இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் தெரியல. ஆனால் மழை பெய்யக்கூடிய இடங்கள் தான் மாறி அமைய போகுது. ஏன்னா இந்த சுழற்சி வட இலங்கை மற்றும் டெல்டா அருகே வந்தால் சென்னை வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். சென்னை மட்டுமல்ல, நெல்லூர் வரைக்கும் கூட மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நெல்லூர் வரைக்கும் மழை தொட்டால் சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் இந்த வட மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். ஒருவேளை அந்த மத்திய இலங்கை கரை கடந்து இது குமரிக்கடல் போச்சுன்னா அது அப்படியே யூட்டன் அடிக்கும்.
அதாவது வட இலங்கை வட இலங்கை கரை கடந்து டெல்டா அருகே சிஸ்டம் வந்துச்சுன்னா சென்னை வரைக்கும் மழை கிடைக்கும். ஒருவேளை சிஸ்டம் மத்திய இலங்கை கரை கடந்து அது அப்படி குமரிக்கடல் சென்றால் டெல்டாவிற்கு புதுச்சேரிக்கு தெற்கே மழை கொடுத்து விட்டு, நம்ம அறிவித்ததான் புதுச்சேரிக்கு தெற்கே தீவிரமான மழை கொடுத்து விட்டு அது அப்படியே தென் மாவட்டங்களுக்கு தீவிரமான மழை கொடுத்துட்டு போகும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழக மக்கள் எல்லாருமே கவனமாக இருக்கணும். நான் சொல்லிக்கிறது என்னென்னா, தமிழக மக்கள் எல்லாரும் கவனமாக இருக்கணும். கிருஷ்ணகிரிக்கும் தருமபுரிக்கும் மழை பெய்ய போது வாய்ப்பு இருக்குது. சேலத்துக்கும் மழை இருக்குது. அதே போல் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் கரூர், தாராபுரம், திருப்பூர் இங்கேயும் மழை பெய்ய போது வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கும் மழை இருக்குது. சென்னைக்கு மழை இல்லாமல் இருக்காது. சென்னைக்கும் மழை இருக்குது. ஆனால் கனமழையாக கனமழை வரைக்கும் வாய்ப்பு தெரியுது. ஆனால் மிக கனமழையா இல்லை அதை விட தாண்டி மழை பெய்யுமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இது வரைக்கும் இப்போ இருக்க அதிகார அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கையின்படி புதுச்சேரிக்கு தெற்கே மிக கனமழை, அதி கனமழை உறுதி. புதுச்சேரிக்கு தெற்கே என்றால் கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கும்பகோணம், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கன மிக கனமழை மற்றும் அதிக கனமழை உறுதியாகவே தெரிகிறது. பல்வேறு இடங்களில் ஒரு சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். பல்வேறு இடங்களில் டெல்டாவில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்களே ரொம்ப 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 தயவு செய்து கவனமாக இருங்க. அதே போல் திண்டுக்கல், தாராபுரம், கோயம்புத்தூருக்கு தெற்கே தீவிரமான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. மதுரை, தேனி, சிவகாசி, கமுதி, ராமநாதபுரம் க கண்டிப்பாக ராமநாதபுரம் அதிகமான மழை மழை பாதிப்பு தெரிகிறது. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பாம்பன் பாலம், தனுஷ்கோடி தீவு, காரைக்குடி, சிவகாசி இந்த சிஸ்டம் வட இலங்கை யாழ்ப்பாணம் அருகே வரும்பொழுது பாம்பன் பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் தீவு, தனுஷ்கோடியில் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச போகுது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் வேலை தொட்டு விட்டது. இதனால் ரயில் நிறுத்தப்படும். பாம்பன் பாலம் மீது செல்லக்கூடிய ரயில் கண்டிப்பாக ரத்து செய்யப்படும். ராமநாதபுரமிலிருந்து தனுஷ்கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பேருந்துகளும் ரத்து செய்யப்படலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வலுவான சூறாவளி காற்று மணிக்கு எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்போகுது. ராமநாதபுரம் மற்றும் இந்த தென் கடலோரத்தில் வலுவான சூறாவளி காற்று இருக்க போகுது. அதேபோல் திருநெல்வேலி, சிவகாசி, மதுரை மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் வட இலங்கை அருகே சிஸ்டம் வரும்பொழுது தென் மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் கனமிய கனமழை உறுதி. பல்வேறு இடங்களில் அதீத கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். இதில் வந்து ஒரு வட மாவட்டங்கள் மட்டும் இப்போ நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா வட இலங்கை வந்தால் தான் சிஸ்டம் வந்து வட இலங்கை டெல்டா அருகே வரும்பொழுது தான் சென்னைக்கு நம்ம மழை பெய்யும் சொல்லியிருக்கோம். பார்க்கலாம். கண்டிப்பாக நாளை இரவுக்குள்ளே உறுதி செய்யப்படும் சென்னைக்கு மழையா பெருமழையா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் இப்போ வரைக்கும் விட்டு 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 கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோல் வட மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரிக்கு தெற்கே தாங்க மழை தீவிரமாக போகுது. புதுச்சேரிக்கு தெற்கே எந்த ஒரு மாற்றமும் இல்லை. புதுச்சேரிக்கு தெற்கே பரவலாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் தென் மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழை இருக்குது.
ஸோ அடுத்த கேள்வி என்னென்னா, புயல் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து ஒரு புயலாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. புயலாக மாறினால் இலங்கை நெருங்கும் பொழுது மட்டும் ஒரு புயலாக இருக்கும். ஒரு புயல் என்ற ஒரு நிலையாக பெயர் பெற்று இலங்கையில் மட்டும் ஒரு பெரும் பாதிப்பை கொடுக்க போகுது. இலங்கையில் கண்டிப்பாக பெரும் பாதிப்பு, காற்று பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். மரங்கள் சாயும். இலங்கையில் கண்டிப்பாக மரங்கள் வெள்ளப்பெருக்குக்கு வாய்ப்பு உறுதி. இது அப்படியே இலங்கை கரை கடந்து நம்ம தமிழகம் வரும் என்பதனால கொஞ்சம் பாதிப்பு கம்மி தான். இலங்கை வ இலங்கையில் கரை கிடக்குது, அது நேரடியாக நம்ம தமிழகம் வந்தால் தான் தமிழகத்திற்கு பாதிப்பு. இப்போ நேரடியாக அந்த புயல் வந்து கரை கடக்கும் பொழுது ஒட்டுமொத்த இப்போ ஒரு புயலாக வலுப்பெற்று கரை கடந்துச்சுன்னா இருக்கக்கூடிய அந்த புயல் என்ற ஒரு நிலையும் வலு விழுந்து ஒரு தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது அப்படியே வட இலங்கை அப்படி இல்லைன்னா டெல்டா அருகே வந்து வலுப்பெறும். வலுப்பெறும் வலு குறைந்து அது அப்படியே ஏரிகள் மற்றும் குளங்கள் நிரப்பக்கூடிய அளவிற்கு மழை தரப்போகுது. மழை பாதிப்பு உறுதி. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இப்போ வரைக்கும் மழை பாதிப்பு தான் உறுதியாக தெரியுது. ஆனால் காற்று பாதிப்பு இருக்க தான் நான் நினைக்கிறேன். காற்று பாதிப்பு பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் வரும்போது கொஞ்சம் காற்று அடிக்கும். காற்று கொஞ்சம் லைட்டான ஒரு காற்று அடிக்கும். அதுக்குன்னு ரொம்பலாம் காற்று அடிக்காது. கடலில் மட்டுமே நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று, கடல் பகுதியில் காற்று இருக்கும். ஆனால் நம்ம தமிழகத்தில் நிலத்தில் தரைப்பகுதியில் குளிர் குளிருடைய தாக்கம் இருக்கும் என்பதனால குளிர்காற்று தான் முழுமையாக வரும் என்பதனால கொஞ்சம் லேசான காற்று இரு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இப்போ வந்து பாதிப்புலாம் பெருசாக இருக்காது. பாதிப்பு வந்து காற்று பாதிப்பு இருக்காது. ஆனால் மழை பாதிப்பு மட்டும் உறுதியாக தெரியுது. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் கண்டிப்பாக இருக்கிறது. வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போச்சு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த அறிக்கையில் வந்துகிட்டு இருக்குது, தொடர்ந்து பாருங்கள்.